ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் இபி பில் வந்து நிறைய ஆப்பில் பே பண்ணிட்டு வந்துட்டுருப்பீங்க. உங்கள் இபி கனெக்ஷனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஆப்பை நீங்கள் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஏஎன்ஜிஇடிசிஓ டைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் காட்டும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா கெட் ஸ்டார்ட் கேட்கும். இதில் உங்களோட ஃபோன் நம்பர் கேட்கும், ஓடிபி வரும். அதையும் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பேமெண்ட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு நீங்கள் my consumer போனீங்கன்னா இதில் ஒரு ப்ளஸ் மார்க்கு காட்டும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் கன்சியூமர் நம்பர் கொடுத்துட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த வர டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தான் அப்படின்னா கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது சேவ் ஆகிக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் பில் பே பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்போல்லாம் பே பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறதும், நீங்கள் எத்தனை யூனிட் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சுக்கலாம். வேறு யாருக்காவது நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணி கொடுக்கணுன்னா குயிக் பேக்குள்ளே போயிட்டு நீங்கள் கன்சியூமர் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா பே பண்ணிக்கலாம். உங்களுக்கு இபி லைனில் ஏதாவது ப்ராப்ளம் இல்லை, ஏதாவது உங்களுக்கு சப்ளை இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த நம் இதில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you.